எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் முழு பெயரான அல்லாஹ் இதுவே இஸ்முல் ஆலம் என்று கூறப்படுகிறது. உள்ளத்தை வேறு இடத்தில் சிதறவிடாமல் சுபு தொழுகை தொழுதுவிட்டும் மகரிப் தொழுகை தொழுதுவிட்டும் காலை மாலை நாம் திக்ர் செய்து வந்தால் ஈமான் அதிகரிக்கும், துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். இம்மை மறுமை வாழ்க்கையிலும் நாம் வெற்றி அடையலாம். தீய எண்ணம் ஏற்படாது, மனக்குழப்பம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், மதிப்பு மாண்பு ஏற்படும். அல்லாஹூ என்று நாம் திக்ர் செய்து வந்தால் நாம் அனைத்து நன்மைகளும் பெறலாம். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம். இந்த அல்லாஹ்வின் திருநாமங்களுக்கு அர்த்தம் அல்லாவே, அருளற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையவனே என்று அர்த்தம். இவ்வாறு அல்லாஹ்வை நாம் நினைத்து திக்ர் செய்யும் போது அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்கிறான். இந்த திக்கிரை நாம் இதய திக்கிராகவும் ஓதி வரலாம். ஐவேளை தொழுகை முடித்துவிட்டு 100 முறையும் ஓதி வரலாம். நம் சக்திக்கு ஏற்றபடி 500 முறையும் அல்லது அதிகமாகவும் ஓதி வரலாம். நாம் ஓரிடத்தில் அமர்ந்து இதய திக்கிராக செய்தால் மிகவும் நல்லது, அதிக நன்மை அடையலாம். அல்லாவை நாம் புகழ்ந்து திக்கிர் செய்வதால் அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேற்றுவான். யா ரஹமான் இந்த திக்கிரை ஒருவர் ஓதி வந்தால் பிறரின் அன்பை பெறலாம், நாட்டங்கள் நிறைவேறும், அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும், அனைத்து துன்பத்திலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறலாம். யா ரஹீம் உள்ளத்தில் அன்பு இரக்கம் ஏற்படும், செல்வம் பதவி உயரும், தீமைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் காவல் பெறலாம், எதிரிகளால் நமக்கு ஆபத்து ஏற்படாது. இந்த திக்கிரை 100 முறை ஓதி வரலாம். யா அல்லாஹ், யா ரஹமான், யா ரஹீம் என்று நாம் ஓதி வந்தால் நீண்ட நாள் நோய் நீங்கும், பணம் உணவில் பரக்கத் ஏற்படும், நெருக்கடி நீங்கும், சகல அலுவலகங்களில் வெற்றி பெறலாம், ஒருவர் மற்றவர் மீதும் அன்பு செலுத்துவார்கள், அனைத்து துன்பத்திலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். நாம் இந்த திக்கிர்களை அதிகமாக ஓதி வந்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். கண்டிப்பாக காலை மாலை நாம் இதய திக்கிர் செய்வது மிகவும் சிறந்தது. அனைத்து வித பாதுகாப்பும் நாம் அடையலாம். ஆகவே நாம் அனைவரும் இந்த திக்கிர்களை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். இந்த திக்கிர்களை ஓதுவதற்கு முன்பின் சலவாத் ஓதி ஓதி வரவும். சலவாத் ஓதிவிட்டு நாம் துவா கேட்டால் உடனே நிறைவேறும். நம் அனைத்து தேவைகளும் நிறைவேற அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.